அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். அன்பாயிருங்கள். யோவான் பதிமூணுல பாருங்க, முப்பத்தி நாலு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். அப்ப இன்னைக்கு நம்ம அன்பாயிருங்கள் என்று பேச போகிறோம். நம்ம அன்பாக இருக்க வேண்டும். ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆமென். எப்படிங்க அன்பா இருக்கிறது? சிலரை என்னால நேசிக்கவே முடியல, சிலரை என்னால அன்பு கூறவே முடியல, சில நேரங்களில் என்னைய நானே வெறுக்கிறேன் அப்படிலாம் நம்ம இருப்போம் பாருங்க. அப்ப நம்ம முதலாவது நம்மை நேசிக்க வேண்டும். நம்மை நாம் நேசித்தால்தான் நம்மை போலவே பிறரையும் நேசிக்க முடியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு தங்களை நேசிக்க முடியறதில்லை. ஏன்னா தங்களை பத்தின நிறைய காரியங்கள் தெரியும், யாருக்கும் சொல்லாத வெளிப்படாத நிறைய காரியங்கள் தெரிஞ்சனால தங்களை தாங்களே நேசிக்க முடியாம அநேகர் இருக்காங்க. அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களை காட்டிலும் உங்களை நல்லா தெரிஞ்சவர் யாருன்னா ஆண்டவர். அவரே உங்களை நேசிக்கிறார். ஆமென். அப்ப இன்னைக்கு முதலாவது என்னன்னா, நாம் தேவ அன்பு அனுபவிக்க வேண்டும். தேவன் என்னை நேசிக்கிறார். தேவன் எனக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். தேவன் எனக்காக தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவருடைய அன்பை நான் அனுபவிக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உங்க அன்பினால் என்னை நிறைத்து உங்க அன்பை நான் அனுபவிக்கும்படி செய்யுங்கன்னு நாம கேட்க வேண்டும். அப்படி நம்ம அவருடைய அன்பை அனுபவிக்கிறப்ப நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளை நம்ம நேசிக்கிறோம். இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம், நான் தேவனுடையவன். அப்ப நான் என்ன நான் நேசிக்கிறேன்? என் தேவன் எனக்காக எவ்வளோ செஞ்சிருக்கிறார். எனவே நான் முதலாவது என்னை நேசிக்கிறேன். என்ன நான் நேசிச்சேன் அப்படின்னா நான் சோம்பேறியா இருக்க மாட்டேன். என்ன நான் நேசிச்சேன்னா என்னோட ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நான் ட்ரெஸ் பண்ணுவேன். என்னோட பேச்சு நல்லா இருக்கும், என்னுடைய வீடு நல்லா இருக்கும், என்னுடைய என்னை சுற்றி உள்ள எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா நான் என்னை நேசிக்கிறேன். ஆமென். அப்ப தேவனுடைய அன்பை நீங்கள் அனுபவிக்கும் பொழுது உங்களை நீங்கள் நேசிப்பீர்கள். சில இடங்களை உங்களை மன்னிக்க முடியாம இருக்கும். ச்சே, நான் அம்மா என்னையெல்லாம் மன்னிக்கவே முடியாதுங்க, நான் ஒரு பெரியவன் அப்படிலாம் சொல்லுவோம் பாருங்க. ஆனா தேவ அன்பு அனுபவிக்கிறப்ப நம்மளை நம்ம மன்னிப்போம், நம்மளை நம்ம நேசிப்போம். ஆமென். அப்ப முதலாவது நீங்க தேவ அன்பு அனுபவிக்க வேண்டும். அடுத்து உங்களை நீங்க நேசிக்க வேண்டும். உங்களை நீங்க நேசிச்சு உங்களை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணி உங்களை நீங்க நல்லா வச்சுக்கணும். அடுத்து பிறரை நேசிக்கணும். அப்ப என்ன நான் நேசிக்க பழகிட்டேன்னா அடுத்தவங்களை நேசிக்கிறது ஈஸியா இருக்கும். என்ன நான் மன்னிக்க பழகிட்டேன்னா அடுத்தவங்களை மன்னிக்கிறது ஈஸியா இருக்கும். அப்படி நம்ம இருக்கிறப்ப தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போம். இயேசு தன்னை அடித்தவர்களையும் நேசித்தார், அறைந்தவர்களையும் நேசித்தார், சிலுவையில ஏறி நின்று சொல்றாரு பாருங்க, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அது எப்படி அவரால் சொல்ல முடிந்தது? அதுதான் தேவ அன்பு. எனவே நீங்க நான் சொல்றேன், உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் தேவ அன்பு இருக்கிறது. நாம் பிறரை தேவன் நேசிப்பது போல நேசிக்க முடியும். சத்துருக்களை தேவன் நேசிப்பது போல் நேசிக்க முடியும். எப்படி உன்னால மன்னிக்க முடிஞ்சது, எப்படி உன்னால இவனை நேசிக்க முடியுதுன்னு கேட்பாங்க பாருங்க. ஏன் அப்படின்னா நமக்குள்ளாக தேவ அன்பு இருக்கு. எனவே இன்னைக்கு நான் சொல்றேன், அன்பா இருங்கள், உங்களை நேசியுங்கள், பிறரை நேசியுங்கள், தேவனை வெளிப்படுத்துங்கள். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் உங்களை இன்னும் அதிகமாய் நேசிக்கிறார். அவருடைய அன்பினால் நிறைந்து உங்களை நீங்கள் நேசித்து பிறரை நேசியுங்கள், தேவனை வெளிப்படுத்துங்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.